வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சரம், சரக்கலை, சரயோகம். இப்போ ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் முதன்மையானது சரக்கலை அப்படின்னு உங்களுக்கு சிவனே பார்வதிட்ட சொல்லியிருக்காரு. இந்த சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் சரம் பார்க்க தெரிஞ்சவன் வந்து பரம்பொருளையே பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். அடுத்து சரம் தெரிஞ்சவன்கிட்ட சரசமாடாதேன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதாவது சரம் தெரிஞ்சவன், சரம் பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட போய் நீங்கள் வாயை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க ஏதாவது சபிச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு அது நடந்தே ஆகும். ஏன்னா அவங்க இந்த இதில் தான், இந்த மூச்சில் தான் இந்த இதை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த சொல் வந்து வெல்லும். அதனால் நீங்கள் போய் அவங்கள்ட்ட வந்து பார்த்து பேசணும். அதனால் சரம் தெரிஞ்சவனுடன் சரசம் ஆடக்கூடாதுங்கிறது பழமொழி. இப்போ சரம்ங்கிறது என்ன அப்படின்னா, சரம்ங்கிறது நம்மளோட மூச்சுக்காற்று, சுவாசம். அப்படி உங்களுக்கு சரம்ங்கிறது நம்மளுக்கு மூச்சுக்காற்று வந்து நம்மளுக்கு மூணு விதமாக உள்ளே போயிட்டு வரும். அது எப் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகலை, அதை வந்து பின்கலைன்னு சொல்கிறோம். அதாவது இடகலை, பின்கலை, உங்களுக்கு வந்து சுழுமுனை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இடகலை அப்படின்னா இடது நாசி வழியாக போ காற்று உள்ளே போயிட்டு வர்றது தான் இடகலை. இது வந்து சந்திரக்கலை, உடம்புக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும் இந்த காற்று. இது வந்து பெண்ணாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வடகலை, பின்கலை அப்படின்னு இதை சொல்கிறோம். இது வந்து வலது நாசி வழியாக போயிட்டு வரும் காற்று. இது வந்து உடம்புக்கு உஷ்ணத்தை ஏற்படுத்துகிறது. இது வந்து ஆணாக பார்க்கப்படுகிறது, சூரியக்கலை இது வந்து. அடுத்து வந்து சுழுமுனைன்னு சொல்லுவோம். சுழுமுனைனா உங்களுக்கு ரெண்டு காற்றும் சேர்ந்து, சுழுமுனைனா இங்கே பொட்டு பொட்டு வைக்கிற இடத்துல தான் அந்த உணர முடியும்னு சொல்லுவாங்க. ரெண்டு காற்றும் ஒன்றாக போய் ஒன்றா உள்ளே போயிட்டு வருது. வல வல வலது நாசியில் இடது நாசியில் ஒரே நேரத்தில் சுவாசம் வந்து நடைபெறது தான் சுழுமுனைன்னு சொல்லுவோம். இந்த சுழுமுனை வந்து உங்களுக்கு ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் இருக்கும் அர்த்த நாரீஸ்வராக பார்க்கப்படுகிறது இந்த சுழுமுனை. இந்த சுழுமுனை காற்று நம்ம நடைபெற நம்ம எப்போ அது நடக்கும்னா, நம்மளுக்கு சுழுமுனை காற்று எப்போ ஓடிக்கிட்டு இருக்கும்னா, நம்ம தியானத்தில் இருக்கும்போதோ யோகாவில் இருக்கும்போதோ அந்த மாதிரி இது உங்களுக்கு பரம்பொருளை தேடும்போது அப்போ தான் அந்த சுழுமு சுழுமுனையில் கா சுவாசம் நம்மளுக்கு நடைபெற்று கொண்டு இருக்கும். மற்ற நேரத்துலலாம் வடகலையிலையும் உங்களுக்கு இடகலையிலையும் தான் சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ இடகலையில் ஓடுற சுவாசம் வந்து உங்களுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு வந்து உஷ்ணமாக உடம்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இடகலையில் சுவாசம் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு குளிர்ச்சி ஆகும். இதே வடகலையில் காற்று இருந்தால் உடம்பு உஷ்ணமாக இருக்கும், உஷ்ணத்தை ஏற்படுத்தும். இது இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கும் போது நம்மளுக்கு சுவாசம் வந்து இதில் தான் ஆரம்பிக்கணும், இந்த சுவாசத்தில் தான் நீ ஆரம்பிக்கணும். அப்படி இந்த இந்த சுவாசத்தில் ஆரம்பித்தா அன்னைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன நாள் என்னென்ன கிழமையில எப்படி எப்படி சுவாசம் ஆரம்பிக்கணும்னு பார்ப்போம். இப்போ திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை, வியாழன் இந்த நாலு நாளும் சுவாசம் வந்து உங்களுக்கு இடக்கலையில் தான் ஆரம்பிக்கணும், சரக்கலையில் ஆரம்பிக்கணும். செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன் இந்த நாலு நாளும் வலக்கலையில் ஆரம்பிக்கணும். வலது கலைனா பிங்கலையில் ஆரம்பிக்கணும் உங்களுக்கு சூரிய கலையில். இப்போ நம்ம பெட்டை விட்டு எந்திரிக்கிற போது நம்மளுக்கு சுவாசம் வந்து திங்கக்கிழமை இப்போ வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு, திங்கக்கிழமை எந்திரிக்கும் போது நம்மளுக்கு சுவாசம் எப்படி இருக்கணும்? இடகலையில் ஆரம்பிக்கணும். ஆனால் நம்ம எந்திரிக்கும் போது சுவாசம் வந்து வலக்கலையில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் திரும்ப படுத்து அதை இடக்கலையாக மாற்றிட்டு தான் நீங்கள் எந்திரிக்கணும். இல்லை நான் அப்படியே எந்திரிச்சு நீங்கள் போனீங்கன்னா வலகலையில் ஆரம்பிச்சிருச்சு அதோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா அன்றைக்கி பூரா உங்களுக்கு எதுவுமே நடக்காது, சூன்யமாக இருக்கும் உங்களுக்கு. இதே திங்கக்கிழமை இடகலையில் நீங்கள் சுவாசம் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு இருக்கும்போது இடகலையில் ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு அன்றைக்கி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்களுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் போடுற மருந்து மாத்திரையெல்லாம் வேலை செய்யும், நீங்கள் போகிற இடம்லாம் சக்ஸஸ் ஆகும், உங்களுக்கு சுற்றி ஜெயத்தை உண்டாக்கும். அந்த மாதிரி நீங்கள் எந்திரிக்கும் போது அந்த சுவாசத்தை ஏற்படுத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஜெயத்தை உண்டாக்கும், உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும். இந்த இதை நீங்கள் எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்த்தா, இப்போ எந்திரிக்க திங்கக்கிழமை எந்திரிக்கும் போது நம்மளுக்கு இடது கலையில் ஓடணும், வலது கலையில் ஓடிட்டு இருக்குன்னா டக்குன்னு திரும்ப படுத்து நீங்கள் இப்போ இடது கலையில் நம்மளுக்கு வரணும், வலது கலையில் ஓடிட்டுருக்கு அப்படின்னா வலது கலையில் ஓடிட்டு இருக்க பக்கமே நீங்கள் கையை எப்படி முட்டு கொடுத்து படுத்தீங்கன்னா இடக்கலையில் இந்த வலக்கலையில் ஓடுற சுவாசம் தடைப்பட்டு, அதாவது சய பெருமாள் எப்படி சயனம் கொண்டிருப்பார் அந்த மாதிரி காலை நீட்டி கையை அப்படி மேலே வச்சு இப்படி நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காற்று வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலது பக்கம் நின்றுட்டு சுவாசம் வந்து இடது பக்கமாக மாறிடும். அப்போ இடது பக்கமாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் உங்களுக்கு மாறிடும். மாறினோடனே நீங்கள் எந்திரிச்சு அன்னன்னைக்கு வே அன்ன அன்றாட வேலையை பார்க்கலாம். இல்லை நீங்கள் எந்திரிக்கும் போதே கூட இப்போ இன்றைக்கி என்ன கிழமை அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கி நம்மளுக்கு புதன்கிழமை, இல்லை இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்குவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்னா நம்மளுக்கு இடக்கலையில் ஓடணும். அப்படின்னா என்ன செய்யணும், நீங்கள் எந்திரிக்கும் போது கொஞ்சம் வலது பக்கமாக திரும்பி கொஞ்சம் நேரம் படுத்துட்டு அப்புறம் எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு இடப்புறம் இடது கலையில் சுவாசம் ஓடும். அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லை இப்போ வந்து உங்களுக்கு முனிவர்லாம் பார்த்தீங்கன்னா சுவாசத்தை அடிக்கடி மாற்றுவாங்க. எப்படின்னா அவங்க இப்படி கமண்டல வச்சுருப்பாங்க கையில், அந்த இடத்துல ஒரு தண்டம் வச்சுருப்பாங்க, யோக தண்டம் சொல்லிட்டு இப்படி ஒரு கம்பு நிற்கும் பார்த்தீங்கன்னா, இப்படி கையை பிடிச்ச மாதிரி. இந்த கம்பு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா அவங்களோட சுவாசத்தை மாற்றுறதுக்காக தான் அதை வச்சுக்கிறாங்க. அவங்க எப்பப்போ என்னென்ன எப் எப்போ காற்றை மாற்றணும், எந்த நேரத்தில் சுவாசத்தை நம்ம மாற்றணும் அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த தண்டத்தை எடுத்து அதுக்கேற்ற மாதிரி எந்த கையில் வைக்கணுமோ அந்த கையில் வைப்பாங்க. இப்போ அவங்க இடது கையில் தண்டம் வச்சுருந்தாங்கன்னா அவங்களோட சுவாசம் வந்து வலது பக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கும். வலது பக்கம் சுவாசம் வலது பக்கம் தண்டம் வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு இடது பக்கமாக அவங்க சுவாசம் நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு முட்டு கொடுத்து சுவாசத்தை ஓட விடாமல் பண்ணி இந்த பக்கமாக மாற்றி விடுறாங்க. அதனால தான் அந்த மாதிரி காற்று நட காற்று ஓடிக்கொண்டிருக்கும். இதே நம்ம வேறு எப்படி மாற்றலாம் அப்படின்னீங்கன்னா, இப்படி தலையை இப்படி இடது பக்கமாக சாய்ச்சிங்கன்னா வலது பக்கம் சுவாசம் மாறிடும். அதே மாதிரி வலது பக்கம் சாய்ச்சிங்கன்னா இடது பக்கமாக சுவாசம் ஓட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்ம சுவாசத்தை மாற்றலாம். இதே கூட நம்ம திருமூலர் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கும் சொல்லியிருக்காரு. அது நான் ஒரு இதில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். நம்மளுக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா அப்படிங்கிறத நம்ம அந்த சுவாசத்தை வச்சு சுவாசத்தை மாற்றியே நம்ம அந்த குழந்தைய பெற்றுக்கலாம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை போய் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சுவாசத்தை வந்து நல்லா என்ன எது எதுக்கு இப்போ வந்து சுவாசம் வந்து இடது பக்க சுவாசம் எப்பப்போ இருந்தால் நல்லது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மனம் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இடது பக்க சுவாசத்தில் நீங்கள் முதல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அந்த இது மனம் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஜெயிக்கும். அதாவது இப்போ நம்ம ஒரு வெளியே நல்லதுக்காக போகிறோம்னா இடது பக்க சுவாசத்தை முதல்ல ஆரம்பிச்சுட்டு அப்புறம் போனோம்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அப்புறம் சுவாசம் மாறிக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. முதல் ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் அந்த சுவாசத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு கடை திறக்கிறீங்க, கணக்கு போடுறீங்க அப்படின்னாலும் இடது பக்க சுவாசத்தில் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, அப்போ ஹோமத்தில் உட்காரும் போது இடப்பக்க சுவாசத்தை முதல்ல ஆரம்பிச்சுட்டு அப்புறம் நீங்கள் ம பண்ணினீங்கன்னா அது நல்லா நடக்கும். இப்போ நீண்ட தூரமாக ஆன்மீக பயணம் போகிறீங்க அப்படின்னா நடக்கிறதுக்கு வந்து வலப்பக்க சுவாசம் தான். ஆனால் ஆரம்பிக்கும் போது இடப்பக்க சுவாசத்தை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் பயணம் போனீங்கன்னா போய் முடிக்கும் போது வலப்பக்க சுவாசத்தில் முடிச்சிங்கன்னா அந்த பயணம் வெற்றி பெறும், இறையருள் உங்களுக்கு கிடைக்கும் பரிபூர்ணமாக. அந்த மாதிரி மனம் சம்மந்தப்பட்டது, சைக்காலஜியாக மனம் சம்மந்தப்பட்டதுக்கெலாம் உங்களுக்கு இடது பக்க சுவாசத்தை நீங்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட பே பேசணும் அப்படி இப்படின்னா உங்களுக்கு வந்து இடது பக்க சுவாசத்தை நீங்கள் ஆரம்பிச்சுட்டு செய்யலாம். இதே வலப்பக்க சுவாசம் எதுக்கு பயன்படும்னா, இப்போ நம்ம கற்பிக்கிற இடத்துல இருக்கோம், ஒருத்தவங்களுக்கு சொல்லித்தர இடத்துல இருக்கோம்னாலும் வலப்பக்க சுவாசத்தை ஆரம்பிச்சுட்டு நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். கேட்குறவங்களும் வலப்பக்க சுவாசத்தில் ஆரம்பிச்சுட்டு கேட்கலாம். கற்பிப்பதும் க கற்பதும் ரெண்டுமே வலப்பக்க சுவாசத்தில் ஆரம்பிக்கலாம். அப்புறம் உடம்பு சம்மந்தப்பட்டது, அதாவது பிசிக்கலாக, அதாவது நம்ம ஃபோ ஸ்போர்ட்ஸில் இருக்கோம். இப்போ ஸ்போர்ட்ஸில் கேம் விளாட்னாலும் இப்போ ஸ்போர்ட்ஸில் வாலிபால் விளாட்றோம், இல்லை கிரிக்கெட் விளாட்றோம், அந்த மாதிரினாலே உங்களுக்கு வலது பக்கம் சுவாசம் ஆரம்பிச்சுட்டு அந்த இதை பண்ணிங்கன்னா அதில் வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி ஒரு வாக்கிங் போகிறோம், அப்போ வலப்பக்க சுவாசம். ஒரு exercise பண்ணுறோம் அப்படின்னாலும் வலப்பக்க சுவாசம். இந்த மாதிரி உடம்பு சம்மந்தப்பட்ட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் உங்களுக்கு வலப்பக்க சுவாசம், மனம் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு இடப்பக்க சுவாசம் ஆரம்பிக்கணும். இந்த மாதிரிலாம் செஞ்சால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் கட்டாயம். இது மாதிரிலாம் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் இந்த சுவாசங்களை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலும் உடம்புல நோய் இல்லாமையே நம்ம வாழலாம். இப்போ உடம்பு வந்து உஷ்ணமாக இருக்குது அப்படின்னா அந்த உஷ்ணத்தை குறைக்க நீங்கள் இடப்பக்கமாக சுவாசத்தை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து இடப்பக்கமாக சுவாசம் பண்ணி அதை நீங்கள் மைண்ட் விட்டாக கண் கண்காணிக்கணும். இடப்பக்கம் போயிட்டு வரதே நீங்கள் மைண்ட் விட்டாக பார்த்தீங்கன்னா அப்போ உடம்பும் குளிர்ச்சியாகும், உங்களுக்கு அந்த நோயும் சரியாகும். இப்போ ஓவராக பேதி ஆகுதுன்னு வைங்க, ஹீட் ஓவராகி பேதி ஆகுது, நிற்கவே இல்லை அப்படின்னாலும் இடப்பக்க சுவாசத்தை கொண்டாந்திங்கன்னா உடம்பு உஷ்ணத்தை கொஞ்சம் குறைச்சி அந்த பேதி ஆகிறதை நிறுத்திடும். இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடப்பக்கத்தில் உங்களுக்கு ஏதோ ஒன்று, அதாவது குளிர்ச்சினால ஏதோ ஒன்று அப்படின்னாலும் நீங்கள் வலப்பக்கம் உடம்புக்கு ஹீட்டை கொடுக்குறீங்க. இப்போ செரிமானம் ஆகலை அப்படின்னாலும் ஹீட்டை கொடுக்கணும், ஹீட் தேவைங்க. அப்போ வந்து வலப்பக்க சுவாசத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா செரிமானம் உடனே சரியாயிரும் உங்களுக்கு. அதே மாதிரி கபம் சம்மந்தப்பட்டது, அதுக்கெலாம் ஹீட் உடம்புக்கு தேவை. அப்போ உங்களுக்கு வலப்பக்க சுவாசத்தை நீங்கள் கொஞ்சம் நேரம் உட்காந்து கவனிச்சிங்கனாவே சரியாயிரும். அந்த இது வலப்பக்க சுவாசத்தை மாற்றிட்டு அந்த சுவாசத்தை கவனிக்கணும். சுவாசத்தை நீங்கள் கவனித்தாவே ஆயுள் கூடும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து சுவாசத்தை முதல்ல மாற்றி பார்க்கணும். இப்போ தலைவலி ஓவராக தலைவலி இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு இடப்பக்கமாக சுவாசம் ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து நீங்கள் இடப்பக்கம் சுவாசத்தை பண்ணி நீங்கள் அந்த சுவாசத்தை கவனிச்சிங்கனாவே தலைவலி சரியாயிரும். இந்த மாதிரி உடம்புல எல்லா பிரச்சனைக்குமே நம்ம சுவாச சுவாசத்தை வந்து மாற்றி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் நான் ஆரோக்கியத்தோடு வாழணும். நன்றி. வாழ்க வளத்துடன்.